Apple Watch உடன் ஆரோக்கியத்தையும் பரிசுகளையும் ஒருங்கே பெற உதவும் India Gets Moving திட்டத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்கள் Apple Watch வாங்கியவராகவோ அல்லது வாங்க எண்ணுபவராகவோ இருந்தால், இந்த திட்டம் உங்களை ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கும் தனிப்பட்ட விபத்து காப்புறுதிக்கும் பரிசுகளின் உலகத்திற்கும் அழைக்கிறது. India Gets Moving என்பது Zopper மற்றும் H D F C ERGO இணைந்து வழங்கும் ஒரு பிரத்யேக திட்டம். இது Apple Watch பயன்படுத்துவோருக்கு ஆரோக்கியமான பழக்கங்களை ஊக்குவிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: ஒன்று லட்சம் ரூபாய் தனிப்பட்ட விபத்து காப்பீடு H D F C ERGO வழங்கும். உங்கள் Apple Watch விலை மதிப்பின் நூறு விழுக்காடு வரை வெல்னஸ் ரிவார்ட்ஸ். ஆரோக்கியம் மற்றும் உடற்பயிற்சி பற்றிய வெபினார்களுக்கு இலவச அணுகல். முதன்முறை இலவச மன ஆரோக்கிய ஆலோசனை. உங்கள் வாழ்க்கை முறை மற்றும் ஆரோக்கிய மதிப்பீடு ஒருமுறை. இந்த திட்டத்தில் சேர்வது மிகவும் எளிது. Apple Watch வாங்கும் போது Zopper Wellness புரோகிராமில் பதிவு செய்யுங்கள். Here by H D F C Ergo செயலியை உங்கள் மொபைலில் பதிவிறக்கம் செய்யுங்கள். உங்கள் Apple Watch உடன் செயலியை இணைத்து உங்கள் தினசரி நடைபயிற்சிகளை தொடங்குங்கள். நீங்கள் தினமும் எவ்வளவு நடந்தால் அதிகம் பரிசு புள்ளிகள் பெறலாம் என்பதை இப்போது பார்க்கலாம். நடைப்பயிற்சிக்கு புள்ளிகள் இவ்வாறு வழங்கப்படும். பதினைந்து ஆயிரம் படிகள் அதிகம் நடந்தால் நான்கு புள்ளிகள். பன்னிரண்டு ஆயிரத்து ஒன்று முதல் பதினைந்து ஆயிரம் படிகள் வரை மூன்று புள்ளிகள். பத்து ஆயிரத்து ஒன்று முதல் பன்னிரண்டு ஆயிரம் படிகள் வரை இரண்டு புள்ளிகள். எட்டாயிரத்து ஒன்று முதல் பத்து ஆயிரம் படிகள் வரை ஒன்று புள்ளி. எட்டாயிரம் படிகளுக்கு குறைவாக எந்த புள்ளிகளும் கிடைக்காது. அதிகம் நடந்தால் அதிகம் புள்ளிகள் பெறலாம். புள்ளிகளை ஒவ்வொரு மாதத்திலும் கணக்கிட்டு அதற்கேற்ப நீங்கள் வெல்னஸ் ரிவார்ட்ஸ் பெறுவீர்கள். உதாரணமாக நூற்று பத்து புள்ளிகளுக்கு மேல் பெறுகிறீர்கள் என்றால் நூறு விழுக்காடு பரிசு. தொன்னூற்றொன்று முதல் நூற்று பத்து புள்ளிகள் எண்பது விழுக்காடு பரிசு. எழுபத்தொன்று முதல் தொன்னூறு புள்ளிகள் அறுபது விழுக்காடு பரிசு. ஆகவே நடப்பதன் மூலம் உங்கள் பரிசுகளை அதிகப்படுத்துங்கள். இந்த திட்டத்தின் பிற நன்மைகள்: ஒன்று லட்சம் ரூபாய் தனிப்பட்ட விபத்து காப்பீடு, ஆரோக்கிய வெபினார்களில் இலவச கலந்து கொள்ளல், ஒரு இலவச மன ஆரோக்கிய ஆலோசனை. எப்படி சேர்வது? Apple Watch வாங்கும் போது Zopper Wellness புரோகிராமில் உங்கள் பெயரை பதிவு செய்யுங்கள். உங்கள் சில்லறை விற்பனையாளர் அதை பாதுகாப்பாக செயலாக்குவார். Here by H D F C Ergo செயலியை பதிவிறக்கி உங்கள் நடைபயிற்சிகளை தொடங்குங்கள். இது தொடர்பான சில அடிப்படை கேள்விகள். நடைபயிற்சி விடுபட்டால் என்ன? எந்த பிரச்சனையும் இல்லை.
நீண்ட கால முயற்சியையே திட்டம் ஊக்குவிக்கிறது. புள்ளிகளை மாதந்தோறும் பயன்படுத்த வேண்டும். மொபைல் எண் மாற்றம் அல்லது சாதன மாற்றம் ஒரே எட் உபயோகிக்க வேண்டும். மேலும் தகவலுக்கு செயலியை பார்வையிடவும். அதை எதற்காக தள்ளிப்போடுகிறீர்கள்? இன்று உங்கள் Apple Watch ஐ வாங்கி India Gets Moving திட்டத்தில் சேர்ந்து உங்கள் நடைபயிற்சியை பரிசுகளாக மாற்றுங்கள். நடந்து வெற்றி பெறுவோம். மேலும் விவரங்களுக்கு here by H D F C ERGO செயலியை பார்வையிடவும் அல்லது உங்கள் விற்பனையாளரிடம் தொடர்பு கொள்ளவும். இந்தியாவை முன்னேற்றம் காண நாம் எல்லோரும் ஒன்றாக நடக்கலாம்.